Hello friends, welcome to the Pole Star Mom channel. இன்றைக்கி நிறைய பேர் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம், தாய்ப்பால் எப்படி அதிகரிக்கிறது? ரொம்ப சிம்பிளாக வீட்டிலையே செய்யக்கூடிய டிப்ஸ் சொல்கிறேன். வீடியோ முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். அடிக்கடி பால் கொடுங்க. குழந்தைக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு தடவை கூட பால் கொடுங்க. அடிக்கடி பால் கொடுத்தா பால் சுரப்பு தூண்டும். இரண்டு பக்கமும் பால் கொடுக்கணும். எவ்வளவு பால் அதிகமாக வெளியேறுதோ அவ்வளவு அதிகமாக உற்பத்தி ஆகும். இரவு நேரத்தில் பால் சுரப்பை தூண்டும் ஹார்மோனான ப்ரொலாக்டின் அதிகமாக இருக்கும். அதனால் இரவு நேரத்துலையும் தவறாமல் பால் கொடுக்கறது நல்லது. குழந்தைக்கு பால் கொடுத்த பிறகு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பம்ப் பண்ணுறது மூலமாக பால் சுரக்கிறத அதிகரிக்கலாம். மார்பகங்களுக்கு மசாஜ் செஞ்சுட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கறது மிகவும் முக்கியம். மென்மையாக மசாஜ் செஞ்சதுக்கப்புறம் பால் குழாய்கள் தளர்ந்து பால் வெளியேற்றத்தை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணும். மசாஜ் பண்ணுறப்ப இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதால பால் சுரப்பும் அதிகரிக்கும். மார்பில் பால் கட்டும்போது ஏற்படுற வலியை தணிக்கவும் பால் கட்டுகளை குறைக்கவும் மசாஜ் உதவுது. குழந்தைய தோலோடு தோல் மார்பில் வைக்கும்போது ஆக்சிடாக்சின் எனும் ஹார்மோன் உடம்புல சுரக்கும். இது பால் சுரக்கிறதுக்கு மிகவும் முக்கியமான ஒரு hormone. So skin to skin ரொம்ப இம்பார்ட்டண்ட். வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம், அல்லது வெந்தயத்தை முளைக்கட்டி கூட உணவில் சேர்த்துக்கலாம். உண்ணும் உணவில் நிறைய பூண்டு சேர்த்துக்கோங்க, அல்லது பாலில் பூண்டு சேர்த்து காய்ச்சி பூண்டு பாலாக குடிப்பதும் நல்லது தான். சீரகம் மற்றும் சோம்பை தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம், அல்லது உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இது பாலை அதிகரிக்கிறதோட செரிமானத்துக்கும் உதவும். முந்திரி, ஊற வைத்து தோல் நீக்கிய பாதாம், நிலக்கடலை, வால்நட், எள்ளு போன்ற நட்ஸும் சீட்ஸும் சாப்பிட்றதுனால தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்கும், பால் சுரப்பும் அதிகரிக்கும். பாசிப்பயிறு, துவரம்பருப்பு போன்ற புரதச்சத்து, அதாவது புரோட்டீன் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவராக இருந்தால் முட்டை, மீன் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை சமைச்சு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது பால் சுரப்பை தூண்டும். நிறைய காய்கறிகள், பழங்கள், ஓட்ஸ், பார்லே எடுத்துக்கிறது பால் சுரப்பை அதிகரிக்கும். உங்களுக்கு Recipes வேணுமா? வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி, மோர், இளநீர், சூப் வகைகள் குடிக்கணும். மன அழுத்தம் மற்றும் டென்ஷன் பால் உற்பத்தியை பாதிக்கும். நல்லா தூங்குங்க, சந்தோஷமாக இருங்க. குழந்தை எடை ஏறவே இல்லைன்னா, மார்பில் வலி, பால் அடைப்பு இருந்தால், ரொம்ப கம்மியாக பால் வருதுன்னு தோணுச்சுன்னா மருத்துவரை பார்த்து பேசுங்க.
அம்மாக்களே, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதவும்படி இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அம்மாக்களோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.